இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரோக்கியம் பகுதியில் கற்ப மூலிகை கல்தாமரையோட நன்மைகளை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த காலத்தில் சித்தர்கள் உடலுக்கு நோய் வந்த பிறகு செய்ய வேண்டிய மருத்துவத்தை மட்டும் கூறவில்லை. நோய் நம்மை அணுகாமல் இருப்பதற்கும் உடலில் பயங்கரமான சக்திகள் வலுக்கள் பெறுவதற்கும் காய சித்தி பெறுவதற்கும் மருந்துகளை எல்லாம் கண்டறிந்து சொல்லியிருக்காங்க. நாமெல்லாம் அதை பின்பற்றாமல் நோயோடு கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். காய கற்பம், காயம் ப்ளஸ் கற்பம். காயம் அப்படின்னா உடல், கற்பம் அப்படின்னா கால அளவு. 100 ஆண்டு காலத்திற்கும் மேலே நோயில்லாமல் இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும் முறையை தான் காய கற்ப முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கற்ப மூலிகைகள் அப்படின்னு பல மூலிகைகள் இருக்கிறது. அதில் ஒரு சிறந்த மூலிகை தான் கல்தாமரை. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். கல்தாமரை மலைகளில், மலைப்பகுதிகளில் வளரும் ஒரு வகை கொடி இனமாகும். இதனோட இலையை பார்த்திங்கன்னா தாமரை பூ மாதிரி வடிவில் இருக்கும். மலை கல் நிறைந்த பகுதிகளில் இது அதிகம் வளர்வதால் இதை கல் தாமரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட இலை கொஞ்சம் தடித்து காணப்படும். மிகவும் சிறந்த மருத்துவ பயனை கொண்டது இந்த இலை. இதை சித்த ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப பயன்படுத்திட்டு வராங்க. நம்ம உட்கொள்ளும் மருந்துகள், வெளிப்பூச்சு மருந்துகள் மற்றும் தைல வகைகளில் இந்த கல்தாமரை அதிகம் சேர்க்கப்படுகிறது. இது கொஞ்சம் கார்ப்பு சுவை கொண்டது. ஒரு பாடல் இது பற்றி வந்திருக்கு, அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். வீரிய விருத்தி தரு மெய்கு பலம் கொடுக்கும் கூரிய குட்டுதனை கோபிக்கும் காரியத்தை நற்றாம் பரமாக்கு நங்காய் அருக்களுரை கற்றா மறை தனை கான். அகத்தியர் இப்படி அழகாக இந்த பாடலை பாடியிருக்காரு. பொருள் என்னென்னா, சுக்கிலத்தையும் பலத்தையும் விருத்தியாக்கும், காரியத்தை செம்பாக்கும். உடல் வலுப்பெற்று விட்டால் நமக்கு நோய்கள்லாம் நம்ம அணுகாது. நம்ம உடல் வலுப்பெறதுக்கு சிரத்தை எடுத்து சில காரியங்களை நாம் செய்யத்தான் வேணும். நாம் செய்ய மாட்டேங்கிறோம், செஞ்சு ஆகணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் இல்லையா? அதுபோல் நம் உடல் நன்கு பலமாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் ஒரு சிறந்த வாழ்வை பெற்று நலமாக வாழ முடியும். இத்தகைய உடல் வலுப்பெற நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த கல்தாமரை இலைகளை நிழலில் உலர்த்தி அதை நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கொண்டு காலை மாலை ரெண்டு வேளையிலையும் கரெக்டாக 5 கிராம் அளவு எடுத்து நாம் தேனில் கலந்து சாப்பிடணும். ஒரு மண்டலம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரணும். இப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு உடல் நல்லா வலுப்பெறும். அதுபோல் தோள்பட்டையில் இடுப்புலலாம் சிலருக்கு வலி ஏற்படும், எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு நம்ம உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறதில்ல, அதுதான் மெயின் ரீசன். இதனை போக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணலாம், இந்த கல்தாமரை இலைகளை காய வைத்து கஷாயம் செய்து அருந்துவதனால இந்த இதெல்லாம் நாம் வந்து நீக்கிடலாம். இந்த வலியெல்லாம் நல்லா நீக்கிடலாம். அதுபோல் இதை காய வைத்து கஷாயம் செய்து குடிப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த கல்தாமரை இலைகள் சேர்க்கப்பட்ட சில தைலங்கள், எண்ணெய்கள் இருக்கின்றன. அதை நம்ம வெளிப்பூச்சி இடங்களை தடவிக்கிட்டு கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வலியெல்லாம் நமக்கு நல்லா சரியாக போயிடும். அதே மாதிரி இந்த கஷாயம் அருந்திட்டு வர்றதுனால நமக்கு வீரிய குறைவு நீங்கி ஆண்மை பலம் பெறும். இதுவும் நம்ம ஒரு மண்டலம் அருந்திக்கிட்டு வரணும். சிலருக்கு சொறி சிரங்கெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பச்சையாக இந்த இலையை பறித்து கொஞ்சம் தண்ணி வச்சு அரைச்சிட்டு அந்த சொறி சிரங்கு இருக்கிற இடத்துல 10 மாதிரி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா காலப்போக்கில் கண்டிப்பாக அந்த சொறி சிரங்கு எல்லாமே நல்லா குணமாயிரும். இந்த மாதிரி நம்ம கையிலேயே ஒரு கற்ப மூலிகை இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த கல்தாமரை இப்போ ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்து நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா உடல்நலம் பெற்று சௌக்கியமாக இருப்பீங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.